Good morning friends, praise the Lord. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமா? சங்கீதம் 46 5வது வசனம். தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது. அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். எவ்வளவு அருமையான வசனம் பாருங்க. தேவன் அது நடுவில் இருக்கிறார். இன்னைக்கு நம்ம செய்கிற எல்லா காரியத்திலையும் கர்த்தர் நிச்சயம் நம்ம கூட இருப்பார். அவர் நோக்கி கூப்பிட்டாலே அவர் நிச்சயம் நம்ம நடுவில் இருந்து நமக்கு சகாயம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். அது மட்டும் இல்ல, ஆண்டவர் சொல்ற ஒரு வார்த்தை என்னன்னாக்கா, அது அசையாது. ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறோம்னாக்கா எந்த காரியத்தை குறித்து நம்ம அசையாமல் இருப்போம். அசையவே வேண்டாம். நம்ம ஆண்டவர் வந்து எல்லா காரியத்தையும் நம்ம பதறவே வேண்டாம். நம்ம வந்து ஐயோ இது நடக்குமா அது நடக்குமா இப்படி ஆகும் இப்படி ஆகும். ஆண்டவர் அது நடுவில் இருக்கிறார், அது அசையாது. தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். இந்த அதிகாலை நேரத்துல கர்த்தர் நமக்கு சகாயம் பண்ண சொல்லி நம் தேவனை நோக்கி ஜெபிக்கலாமா? கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, இந்த புதிய நாளுக்காக நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் போதுமானவராய் இருந்ததுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. இந்த புதிய நாளை எங்களுடைய வாழ்க்கையில் நீர் கொடுத்திருக்கிறீர். ஆண்டவரே, தேவன் அது நடுவில் இருக்கிறார். உம்மை நம்பி நாங்க இந்த நாளை நாங்க துவங்குகிறோம். ஆண்டவரே, எங்கள் நடுவில் நீர் இருக்கிறீரப்பா, எங்க கூடவே இருக்கிறீர் ஆண்டவரே. அது அசையாது ஆண்டவரே. எசப்பா, நீங்க நடுவில் இருக்கிறதுனால நாங்க பதற மாட்டோம். நாங்க ஆண்டவரே ஆண்டவரே நாங்க ஏசப்பா நாங்க பயப்பட மாட்டோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு நன்மையான காரியங்களை நீர் எங்களுக்கு சகாயம் பண்ணுகிறவராய் இருக்கிறீர் ஐயா. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் இயேசு சுவாமி. இந்த நேரத்திலும் ஆண்டவரே, உங்களுடைய கரங்களிலே எல்லாருக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். வேலைக்கு போகிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வியாபாரத்துக்கு போகிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். வீட்டுல இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். முதியோர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் ஒரு ஒருத்தர் கூட இருந்து நீர் அவர்களுக்கு சகாயம் பண்ண வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே நீர் பாதுகாப்பு கொடுப்பீராக. முதியோர்களுக்கு இயேசு சுவாமி நீர் கேடகமா இருந்து அவளை வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. சிறு குழந்தைகளையும் ஆண்டவரே இயேசப்பா வாலிப பிள்ளைகளையும் உடைய கரங்களிலே கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீங்க கையை பிடித்து வழி நடத்துங்க இயேசு சுவாமி. எந்த தீங்கும் அவங்களுக்கு அணுகாதபடி ஒவ்வொரு குடும்பத்திலும் நீர் அதன் நடுவில் இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஹாஸ்பிட்டல் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். வியாதியா இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் தேவனே, இந்த ஜெபத்தை கேட்கிற ஒரு ஒருத்தருக்கும் ஆண்டவரே நீர் அவருடைய வியாதிகளை சுகப்படுத்தி அவளை காத்து கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா ஆண்டவரே இயேசு சுவாமி, எந்த ரிப்போர்ட்ஸை பார்த்து அவங்க பயப்படாதபடி தேவன் அது நடுவில் இருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டே இருக்கட்டும் ஐயா. நீர் பெரிய காரியங்களை செய்கிறவர் ஆண்டவரே. இந்த அருமையான நேரத்துல இயேசு சுவாமி, தூர தேசத்துல தனிமையா இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. போர்க்களத்துல இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஐயா. ஊழியக்காரர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே.
மிஷினரிகளுக்காக ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. உம்முடைய ஊழியத்தை உண்மையாய் செய்கிற ஒருவருக்கும் தேவன் கூட இருந்து அவங்களுக்கு சகாயம் பண்ண வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஐயா. உண்மையே நம்பி இந்த நாளை நாங்க துவங்குகிறோம் ஐயா. இயேசுவின் நாமத்தினால எங்களுக்கு முன்பாக கடந்து செல்வீராக, எங்க கூட இருப்பீராக. இரவு நாங்க படுக்கைக்கு வரும்போது நாங்கள் உண்மை துதித்து விட்டு ஆண்டவரே நன்றிகளை செலுத்தி நிம்மதியாக எங்களுக்கு படுக்கைக்கு போக எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த நாள் முழுவதுமே ஆண்டவரே நீர் எங்களுடைய நடுவில் இருக்கிறதை நாங்கள் பார்க்கவும், நீர் எங்களுக்கு சகாயம் பண்ணுகிறதை பார்க்க எங்களுக்கு உதவி செய்து காத்துக்கொள்ளுங்க. இந்த ஜெபத்தை உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you all. Thank you so much. Have a blessed day.